Hi, hello, வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோஸில் வந்து லாஜிக் கேட்ஸை வந்து எப்படி CMOS technology வச்சு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் நாட் கேட்டுக்கு ப்ரீ லேஅவுட்டை ஒரு வீடியோ பார்த்தோம், அதுக்கப்புறம் nand கேட்டுக்கு ப்ரீ லேஅவுட் ஒரு வீடியோ பார்த்தோம். நம்ம அந்த லாஜிக் கேட்ஸ்லேயே வந்து nand கேட்டையும் நாட் கேட்டையும் வச்சு எப்படி ஒரு AND கேட்டை உருவாக்குறதுன்ற சொல்லியிருப்போம். ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்க போகிறோம் கேடன்ஸில். ஓகே, எப்பவும் போல் Virtuoso open பண்ணிப்போம். ஓகே, ஓகே, அதே லைப்ரரியில் நம்ம புது செல்வியை மட்டும் க்ரியேட் பண்ணிப்போம். Sanjay and gate. Okay okay, பெருசு பண்ணிப்போம். இப்போ நம்ம நார்மலாக ஒரு nand gate எப்படி பில்ட் பண்ணோமோ ஸ்டார்டிங்கில் அப்படியே பில்ட் பண்ணுவோம். PMOS 1 volt symbol NAND gate sideways கொடுத்து திருப்பணும். இது ஏன்னு நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ NMOS எடுத்துக்குவோம். இப்போ pins A, B, VDD, VSS wiring கொடுத்துக்குவோம். இதெல்லாம் நம்ம நேற்று வீடியோவிலே பார்த்துட்டோம், அதனால் நான் அப்படியே வேக வேகமாக கொடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு இந்த சர்க்கியூட் டயக்ராம் புரியணும்னா நீங்கள் நான் ஃபஸ்ட்டு போட்ட அந்த logic gates using CMOS video பார்த்தா தான் புரியும், இல்லைனா இது புரியாது. ஓகே, இது வந்து நம்ம நேற்று டிசைன் பண்ண NAND கேட்டோட டயக்ராம். நான் லாஜிக் கேட்ஸ் வீடியோ ஏ சொல்லியிருப்பேன், ஒரு AND கேட்டுன்றது ஒரு NAND gate plus not கேட்டுன்ட்டு. இப்போது இதில் இன்புட் கொடுக்கல, அந்த இன்புட் கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம அவுட்புட் வந்து இங்கேருந்து எடுத்துப்போம். இங்கே வந்து அவுட்புட் பின் கொடுத்து நம்ம எடுத்துப்போம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே ஒரு நாட் கேட்டை கிரியேட் பண்ணிட்டு அந்த நாட் கேட்டையும் இந்த NAND கேட்டையும் ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு NAND gate எப்படி கிரியேட் பண்ணுறது, ஒரு PMOS ஒரு NMOS, அவ்வளோதான். ஒரு PMOS ஒரு NMOS. Next இது ரெண்டும் ஜாயிண்ட்டு. இங்கே VDD வந்து நம்ம இது கூட ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து பவர் சப்ளை தனியாக கொடுத்தும் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம இது கூட ஜாயின் பண்ணி விடுவோம். இப்போ வந்து இதோட அவுட்புட் எடுத்து நம்ம நாட் கேட்டோட இன்புட்டாக கொடுத்தாச்சு. இப்போது நாட் கேட்டோடைய அவுட்புட் எடுத்து நம்ம we out கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு we out pin set பண்ணிக்கிறேன்.
நமக்கு ரெண்டு வார்னிங் காட்டுது. என்ன வார்னிங்னா, நம்ம வந்து இங்கே பிமாஸ் ஃபோர்த்து பின்ன சோர்ஸு கனெக்ட் பண்ணல, என்மாஸ்க்கு கனெக்ட் பண்ணல. ஸோ அதனால் வார்னிங் காட்டுது. ஓகே, இப்போ செக் அண்ட் சேவ் கொடுத்து பார்ப்போம். இப்போ வார்னிங் வரல. ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த சர்க்கியூட்டை வந்து செல் வியூவாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். Cell view from cell view. இதை எதுவும் மாற்றக்கூடாது. இந்த இடத்துல VDDVSS top and bottom பின்ஸாக போட்டுக்கலாம். ஓகே, இப்போது க்ரியேட் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு நியூ ஃபைலை ஓப்பன் பண்ணி ஸ்கீமேட்டிக்கில் இது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை அனலைஸ் பண்ணி பார்ப்போம், சிமுலேஷன் பண்ணி பார்ப்போம். ஓகே, அதுக்கு அதை இம்போர்ட் பண்ணோம். Browse Sanjay and gate, close, hide. Okay, place பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இன்புட்ஸ் கொடுத்து பார்ப்போம். இன்ஸ்டன்ஸ் போயிட்டு பவர் சப்ளைலாம் வந்து நம்ம அனலாக் லைப்ரரியில் தான் எடுப்போம். VDC close, DC voltage 1 set பண்ணிக்கோங்க. எங்கேயோ பிளேஸ் ஆயிடுச்சு. Okay, rotate VDC. Next V pulse கொடுக்குறோம். Instance high, V pulse 0 1 கொடுத்துக்கோங்க. Time period 50 nano seconds. இதெல்லாம் நம்ம இன்புட் நேண்டு கொடுத்த மாதிரியே தான். Pulse with 25 nano seconds. ரெண்டு இன்புட்டுக்கு ரெண்டு we pulse. இதோட ப்ராப்பர்ட்டிஸ் அப்படியே மாற்ற சொல்லியிருப்பேன். 13 nano seconds. Okay, இப்போ கிரவுண்டு கொடுத்துடலாம்.
ஓகே, இப்போ பின்ஸ் கொடுத்துடலாம். A B input pins. இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஜஸ்ட் இதை க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே டச் பண்ணுங்கள். நமக்கு ஆக்சுவலாக இது வந்துடும். இப்போ வந்து நான் கரெக்டான இடத்துல ப்ளேஸ் பண்ணல, அதனால் ரிவர்ஸ் கொடுத்துட்டு எஸ்கேப் கொடுத்துட்டு மறுபடியும் பின்னு கொடுக்குறேன். ஏ பி ஹைட் கொடுத்தீங்கன்னா வந்துடும். அது என்னன்னு எனக்கு சரியாக தெரில. அது ஜஸ்ட் ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணால் இங்கே வராது. ஆனால் இது இங்கே தான் இருக்கும். இது கொடுத்தீங்கன்னா அது வந்துடும். ஸோ இங்கே தான் இருக்குது. இது என்னன்னு தெரியலை. ஸோ அதை நம்ம இங்கே டச் பண்ணி அதை போக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பின் கொடுத்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டால் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஓகே, இப்போ வந்து ஒயரிங் கொடுத்துக்கலாம். First input, second input, VSS, V out. Okay, check and save கொடுத்து கனெக்ஷன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்குவோம். ஓகே, கரெக்டாக இருக்குது. சிமுலேஷன் பண்ணுறதுக்கு லான்ச் ADEL ACDC ட்ரான்ஸில் 200 nanoseconds, moderate. Okay, next from schematic A B V out. Okay, run. Okay, run ஆகி நமக்கு அவுட்புட் வருது. இதை செப்பரேட் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த பட்டன் கொடுப்போம். இப்போ நமக்கு அன்கேட்டோட லாஜிக் தெரியும். ஏவும் பியும் ஒன்னாக இருந்தால் மட்டும் 1. ஓகேவா? இப்போ நம்ம 0 0 அப்போ 0 இருக்குது, 0 1 அப்போ 0 இருக்குது, 1 0 அப்போ 0 இருக்குது, 1 1ன்னு வரும்போது மட்டும் 1 இருக்குது. ஸோ நமக்கு அண்டு கேட்டோட லாஜிக் கரெக்டாக ஒர்க் ஆகுது. நம்ம அண்டு கேட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. ஓகே, இந்த வீடியோவில் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து இதை நான் க்ளோஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லியிருக்க மாட்டேன். இதில் க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து do you want to save the current ஸ்டேட்டான்னு கேட்கும். எஸ் கொடுத்துக்கோங்க. செல்வியூன்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. அப்புறம் அது க்ளோஸ் ஆகிடும். இப்படி தான் இதை சேவ் பண்ணணும். ஓகே, இதுதான் வந்து pre layout simulation of AND gate. Next வீடியோவில் நம்ம வந்து நார் கேட்டுக்கு எப்படி வந்து ப்ரீ லேஅவுட் சிமுலேஷன் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். Thank you.